ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, the one and only Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ்.
சார் ஒரு ஒன்றரை வாரம் ஆயிடுச்சு சார் ஆக்சுவலா உங்களை இன்டர்வியூ பண்ணி. ஏன்னா வந்து நான் கொஞ்சம் இங்கேருந்து என்னோட டிராவல் மூலமா இருந்ததுனால உங்களை உங்ககிட்ட பேச முடியல. பட் இருந்தாலும் இன்னைக்கு உங்களை எப்படியாவது உங்களை பார்த்துடணும், பேசிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு உணர்ச்சியோட இருந்தேன்.
ஓகே,
ஏன்னா வந்து நேற்றுக்கு பேசிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் வந்து சொன்னாரு, ஆஹ் சீமானோட இன்னைக்கு வந்து அவர் பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணமே மிஸ்டர் Raveendran துரைசாமி சார் தான். அதை நீ அவர்கிட்ட கேட்கணும். எப்ப ரஜினிகாந்த் கூட்டிட்டு போனாரோ அப்பல இருந்தே அவர் தமிழ் தேசியத்திலேருந்து விலகிட்டாரு அப்படின்ற சங்கின்ற வார்த்தைக்கே புது அர்த்தத்தை கொடுத்துட்டாரு. அங்கேருந்து அவரோட வீழ்ச்சி ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னாரு. இது சார் கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு. உங்க இதுல இருந்தே ஆரம்பிக்கிறேன் சார், முதல் கேள்வியா எப்படி சார் பாக்குறீங்க?
நான் மிகப்பெரிய உயரத்துல வந்துட்டேன், என்னோட உயரம் ரொம்ப பெருசாயிட்டு, அதை கண்டு தமிழக முதல்வர் பதறாருங்கிறாரு சீமான்.
ஓகே. ம்
அவர் எட்டு பர்சன்ட்ல தன்னை கிளைம் பண்ணல, பதினாறு இருபத்தி நாலு கிளைம் பண்றாரு. நான் பெருசா வளர்ந்துட்டேன், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் சிஎம்க்கு கொடுத்துருக்காங்க, அதுல எனக்கு எதிரா அவங்க என்ன டார்னிஷ் பண்ணக்குள்ள முயற்சியில பண்றாங்கன்னு சொல்றாரு.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது, அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, பொள்ளாச்சி இதை பற்றி பேசுறாரு, அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் இன்னும் ஒட்டுமொத்த திராவிடத்துக்கு எதிரா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராட்டும் பேசுறாரு.
ம்
இந்த இடம் தான் சீமானோட இது வந்து கேப்டன் பிரபாகரனை மிஞ்சி நிற்குது. அந்த மண்டபம் இடிப்புன்னு வரும்போது பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன் நம்ம மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்ம பாசத்துக்குரிய விஜயகாந்த் அவர்கள் நம்ம ஒரு பெரிய ஹீரோவா தான் அவர் அன்னைக்கும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்க்கிறோம், அதுல மாற்றம் இல்லை.
ஓகே. ம்
என்ன தொல்லை கொடுத்தா நான் சொல்லாத செய்வேன், அதிமுக கூட்டணி போவேன்னாரு.
சரி, ஓகே.
அந்த இடத்துக்குள்ள அவர் நிமிந்து மாற்றா நிற்கணும்னு நம்ம சொன்னோம். நம்ம அன்னைக்கெல்லாம் அவர்கிட்ட நீங்க பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு நீங்க போகணும் இந்த வருஷம், அப்பந்தான் admk க்ளோஸ் பண்ணி மேல வர முடியும், அந்த தேவர் பேக்கிங் admk இருந்து எடுத்து நீங்க வரணும்னா நம்ம அவர்கிட்ட சொன்னோம். பட் அவர் admk கூட்டணிங்கிறத அந்த ஒரு சின்ன ஒரு இதுல முடி முடி பேச்சுல சொல்றாரு.
சரி.
ஆனா சீமான் வந்து இன்னைக்கு stalin எதிர்க்கக்கூடியவர் துணிஞ்சு நின்று தன்னை நம்பி கால் மேல் கால் போட்டு நான் வளர்ந்துட்டேன், நான் உயர்ந்துட்டேன், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறான், அதனால என்ன நீங்க அசைச்சு பாக்குறீங்க, நடக்காது, நான் மேலும் வளருவேன், என் தலைமையில தான் திமுகவை தோக்கடிக்க முடியும், என் தலைமையில தான் திமுகவை தோக்கடிக்க முடியும்.
ம்
தெம்பு, திராணி, துணிச்சல் எல்லாம் எங்க அண்ணன் ரஜினிகாந்தை சந்திச்சதும் எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு அந்த வைப்ரேஷன், அந்த ஆசீர்வாதம் காரணம் தான் காரணம்னு அந்த நண்பர்கிட்ட சொல்லுங்க கணேஷ், சொல்லுங்க, எங்க அண்ணனுக்கு ஆசீர்வாதம் தான் காரணம்னு சொல்லுங்க கணேஷ்.
சரி, நிச்சயமா சொல்றேன் சார், நிச்சயமா சொல்றேன் சார். அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு வந்து சில பேர் பேசுற பேச்சுக்கள் என்னன்னா வந்து ஒருவேளை ஜெயலலிதா அம்மையாருக்கு நடந்த மாதிரி அவரை வந்து அக்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆறு வருஷம் நிக்க முடியாது சார், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கிடுக்குப்பொடி, ஒரு கொஸ்டின் மார்க், ஒரு கமா எல்லாருமே போடுறாங்களே சார், அதை எப்படி பாக்குறீங்க?
ஓகே, இதெல்லாம் தான் அவரை வந்து பெருசா வளர்த்து விட்டுட்டு இருக்கு. போட்டுட்டு அப்படி ஆயிடும், இப்படி ஆயிரும், எல்லாம் போயிடும், அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு அதுதான் அவருக்கு சிம்பதியும் ஆதரவு வளையத்தையும் சாதாரண மக்கள் மத்தியில பெருசா கொடுத்துட்டு இருக்குது. அது கொடுக்கட்டு, அதுதான் அவருக்கு வளர்ச்சி.
ஓகே,
கடவுள் அருள் இல்லாம ஒரு ஒரு பர்சன்ட்ல உள்ள ஒருத்தர் இன்னைக்கு நான் வந்து மிகப்பெரிய அளவுல உயர்ந்துட்டேன்னு சிஎம்முக்கு எடப்பாடி எல்லாம் நம்பாம தன்னை நம்பி விஜய் கேப்டன் விஜயகாந்த்ல இருந்து மாறுபட்டு நிற்கிறாரு. எடப்பாடி எல்லாம் ஈஸியா தாண்டிடுவோங்கிற நம்பிக்கையில சவால் விட்டு பேச முடியும்னா அது வந்து காட்ஸ் கிரேஸ் இல்லாம ஒருத்தருக்கு நடக்கிறாது நடக்காது. அந்த காட்ஸ் கிரேஸ் சீமானுக்கு இருக்கு.
சரி
அது ஆஹ் மனிதர்கள் ரூபத்துல நடக்கும். Raveendran துரைசாமிக்கு உதவியும் கடவுளர்களால் அவருக்கு கிடைக்கலாம். எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு ஆசீர்வாதமும் கடவுளர்களால் அவருக்கு கிடைக்கலாம். எல்லாமே காட்ஸ் கிரேஸ்ல தான் நடக்குது. ஒரு பெரிய அளவுக்கு கடவுள் ஆஹ் ஆசீர்வாதம் பெற்ற ஒருத்தரா தான் சீமானை நான் பாக்குறேன். இந்த இடம் பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். அவருக்கே இந்த கருத்து அவர் மேல எனக்கு உண்டுங்கிறது ஆஹ் மிக நன்றாக தெரியும்.
சரிங்க சார். பாஸ்கர் கேட்டிருக்கிறாரு, அவர் வந்து பெரியாரை வந்து ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாரு, பெரியார் மண்ணில் பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு வந்து பேசுறாரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல Raveendran துரைசாமி சார் அதை வந்து ஆதரிக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் உங்களையும் பிடிக்கும், சீமானையும் பிடிக்கும், ஆனா பெரியாரையும் பிடிக்கும். அப்ப வந்து எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்லிட்டேன்,
ஏன்னா இதை பத்தி பேசுறதுக்கு மறுக்கிறாரே ஆஹ் சார், அதை வந்து அதை நீங்க கேட்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். பாஸ்கருக்கு என்ன சார் உங்களோட பதில்?
நான் இதை பற்றி தெளிவாகவே பேசியிருக்கிறேன். பாஸ்கர் என்னோட வலையொலிகள்லையும் ஊடகத்துல நான் பேசுறதையும் கூர்ந்து கவனிச்சா என்னோட நிலைப்பாடு தெள்ள தெளிவா தெரியும். பல விஷயங்கள்ல அஹ், seeman என் சகோதரனாலும் என் நிலைப்பாடு வேற, அவர் நிலைப்பாடு வேறங்கிறத நான் பல முறை பல முறை பல பேட்டிகள்ல தொடர்ந்து வற்புறுத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வகையில அஹ், seeman கில்லிங் இன் சைலன்ஸ்க்கு ஆளாகிறதும், சீமானுக்கு எதிராக பல அஹ், அராஜகங்கள் அஹ், நேர்மையற்ற முறையில் அவர் பாதிக்கப்படுறதுக்கும் எதிராக நான் அஹ், அவருக்கான என்னுடைய தார்மீக ஆதரவை நான் அவருக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன், கொடுப்பேன், கொடு கொடுத்துட்டு இருக்கேன், என்னைக்கும் கொடுப்பேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே வேளையில அஹ், கொள்கை ரீதியா அவருக்கு நிலைப்பாடு வேற, என்னோட நிலைப்பாடு வேற. மோடி நாலாவது முறை பிரதமரா வரணுங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். அதுக்காக தான் உழைச்சிட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிறதுக்காக உழைச்சிட்டு இருக்கிறேன். அவர் இன்னைக்கும் மோடியை பற்றிய விமர்சனங்களை அவர் வச்சுட்டு இருக்கிறாரு. அதே போல பல இஷ்யூஸ், இது நேஷனல் கம்யூனிட்டிஸ் ஒன்றிணைங்கிற இஷ்யூலையும் அவருக்கு தமிழ் தேசிய இஷ்யூலையும் என்னோட கருத்தும் அவரோட கருத்தும் அஹ், மாறுபாடு கொண்டது. ராவணன் பிராமணன் சிவபக்தன் என்பதிலையும் ராவணன் தமிழ் பெரும்பாட்டன்ங்கிறதுலையும் என்னோட கருத்தும் அவரோட கருத்தும் அஹ், மாறுபாடு கொண்டது. இப்படி பல இஷ்யூஸ்ல நான் அஹ், சகோதரர் செந்தமிழன் சீமானோட மாறுபட்ட கருத்து கொண்டு வந்தாங்கிறத பாஸ்கருக்கு சொல்லுங்க.
நிச்சயமா சார். அதே மாதிரி நீங்க இப்போ ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்க, நேர்மையற்ற ஆஹ் அவர் மேல இருக்கிற அராஜகம்னு. அப்படிதான் நீங்க பாக்குறீங்களா சார்? நேர்மையற்ற ஒரு ஒரு போக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து அவர் மேல எடுத்து வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா விஜயலட்சுமியும் ஒரு கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து கோர்ட்டு தான் அதை வந்து அவங்க கேஸ் கொடுத்ததுக்கு கோர்ட்டு வந்து அவர் மேல வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. எப்படி சார் அது நேர்மையற்ற ஒரு அராஜகமான ஒரு போக்கா இருக்கு?
சட்டம் சட்டம் தன் கடமையை செய்யட்டும், அதுல எந்த தப்பும் இல்லை. அது அது வந்து சட்டத்தின் உள்ள தங்கள் சட்டம் என்பது வக்கீலின் வாதம் விளக்குலாம் பேரறிஞர் அண்ணா பெருந்தரை சொல்றாரு இல்லையா, அதுல வக்கீலின் வாதங்களை வச்சு எல்லாரும் தங்களோட நியாயத்தை நிலைநாட்டட்டும், அதுக்குள்ள நான் வரவே இல்லை.
ம். ம். சரி.
ஆனா அந்த ஒரு செக்யூரிட்டிய அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் டீல் பண்ண விதம் சரியா?
ம்.
ஒரு அன்னைக்கு அண்ணாமலையே சொல்றாருல்ல, சமனை விட்டுட்டு போக வேண்டியதுதான், அப்புறம் வாராரா வரலையாங்கிறது அடுத்த கட்டம், வரலன்னா அடுத்த கட்டத்தை நீ பண்ணணும். இந்த சம்மன்ஸுக்காக நீ அந்த இது பண்ணது எந்த வகையில நியாயம்?
நிச்சயமா.
அப்ப உள்நோக்கம் இருக்கு, குரோதம் இருக்குது, தவறு இல்லையா அது?
ரைட்டு.
அந்த அந்த புள்ளிக்குள்ளதான் நான் வர்றேன்.
ம்.
சோ இது அந்த அந்த நடந்த அந்த காவல்துறை அதிகாரி நடந்துகிட்ட விதம் இதுதான் மக்கள் மத்தியில வந்து சீமானுக்கு செல்வாக்கு வளர்க்குது. இந்த அராஜகம் தான் சீமானுக்கு செல்வாக்கு வளர்க்குது.
ஓகே. சரி.
நூற்றுக்கு நூறு சாதாரண ஜனங்கள் மத்தியில சீமான் செல்வாக்கு வளர்ந்துருக்கு. என்னங்கிறத இதுவரை நாம் தமிழரை பற்றி அக்கறைப்படாதவங்க எல்லாம் சீமானுக்கு அந்த செல்போன்ல சீமானுக்கு ஸ்பீச்சு இதை வந்து நம்ம வாக்கிங் போறோம் அந்த இடங்கள்ல எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போனா சீமான் கூட எந்த வகையிலுமே தொடர்பு இல்லாதவங்க எல்லாம் அநீதி சார்ன்னு என்கிட்ட வந்து நீங்க உங்க ஆதரவை தொடர்ந்து கொடுங்க சார், அநீதி சார், அநீதி சார், என்ன சார் அது இல்லையா இது இல்லையா யார் சார் இல்லைன்னு அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு ஆதரவான குரல்கள் தான் எல்லா இடமும் ஒலிக்குது.
ம்.
அதுக்காக நான் சீமானுக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அது நீதித்துறை பார்த்துக்கிடும், இவரு தன்னோட இதுகளை வந்து சட்டம் மூலமா இவரு பாத்துக்கிறாரு, அவங்க சட்டம் மூலமா பாத்துக்கிடாது பாத்துக்கிட்டு அதுக்குள்ள நான் வரல. இதை கையாளக்கூடிய விதம், இதை வச்சு சீமானுக்கு அரசியலை களங்கப்படுத்த நினைக்கிறது, அதுலதான் சீமான் ரைஸ் ஆகிறாரு. குறிப்பா வீரப்பனுக்கு மகா வித்யாராணி பேசினார் பாருங்க, அதுதான் உடனே நிர்வாகம் அலறிக்கிட்டு இன்னும் அரை மணி நேரத்துல விசாரணை முடிஞ்சிடும், சீமான் வீட்டுக்கு போலாங்கிற அந்த கருத்தை அவங்க சொல்லதுக்கு காரணம்.
ஓகே. சோ அப்ப அவருக்கு வந்து ஒரு மவுஸ் ஏறிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா?
அந்த
அவரோட மவுஸ் கம்மியாகல.
பெரிய அளவுல
பட் ஆனா வந்து அவருக்கு வந்து இன்னும் டெபாசிட்டே வாங்க முடியலையே சார். அதுவும் நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? டெபாசிட் வாங்க முடியாது, அதுவும் ஒன் is to ஒன்லயே டெபாசிட் வாங்க முடியலையே சார்.
டெபாசிட் வாங்க
அதுவும் நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா?
உண்மைதான். ஒரு சதவீதத்துல இருந்து பதினாறு சதவீதத்துக்கு வந்திருக்காரு. பதினாறு முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஓகே.
இவ்வளவே வந்துட்டோம். அடுத்த முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு என்ன எவ்வளவு நேரம் ஆயிரம் போகுது? ஒரு சதவீதத்துல இருந்து ஒரு அரை சதவீதம் தான் போகணும், அல்ல பெஞ்சு தட்ட போகணும். பதினாறுக்கு வந்துட்டார் இல்லையா?
ம்.
அந்த பதினாறுங்கிறது இடைத்தேர்தல் பதினாறு. எடப்பாடிய விமர்சிச்சுதான் அந்த பதினாறு எடுத்தாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசிதான் பதினாறு எடுத்தாரு. பொள்ளாச்சி பாலியல் ஆஹ் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னன்னு கேட்டுதான் பதினாறு எடுத்தாரு. துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பற்றி பேசிதான், அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் அரசு இல்லைன்னு பேசிதான், அதிமுக ஊழலை பேசிதான், அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அதுவும் இது ஒண்ணுதான்னு பேசிதான் ஆஹ் எடுத்தாரு. அப்போ அதிமுக ஓட்டர்ஸுக்கு வந்து திமுகவுக்கு போடலாம், தந்தை பெரியாருக்காக அவங்க சுயேட்சைக்கு போடலாம், ஆஹ் தென் நோட்டாவுக்கு போடலாம், வராமலே இருக்கலாம். நாலு ஆப்ஷன். இதையும் தாண்டி அஞ்சாவது ஆப்ஷன்ல வந்தவன் சீமான தமிழ்நாடு ஃபுல்லா ஏற்றுடக்கூடிய நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் admk. அதிமுகவின் ஜாதி அரசியல்ல பலன் இல்லாத ஜாதிக்காரன் தான் சீமான் முன்னாடி திரள்றான். ஜெயலலிதா ஒரு சதவீதத்துல இருக்கும்போது, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு சதவீதத்துல இருக்கக்கூடிய சீமான் எட்டு சதவீதம் வந்த காரணம் எடப்பாடி ஏத்துக்கூடாத சமூகங்கள் தான் சீமானை தூக்கி விடுறாங்க. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர், பரதவர், வரதராஜ குல மீனவர், ஊராளி கவுண்டர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்ற பல யோகீஸ்வரர் போன்ற பல சமூகங்கள் எடப்பாடிக்கு அநீதிக்கு வந்து ரெட்டலைக்கு நம்ம ஏன் போடணும், சீமானுக்கே போடணும்னு நினைக்கிறாங்க. பிசியில உள்ள முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற ஜெயலலிதா ஆதரவு ரெட்டை இலை ஜாதிகள் வந்து எடப்பாடி பிசியில உள்ள இதை பற்றிய கவலைப்படலை. எடப்பாடி சி வி சண்முகமா நம்ம ஏன் எடப்பாடிக்கு போடுறோம், நமக்கு என்ன லாபம் இருக்கு, நம்ம ஜாதிக்காரங்க யாராவதுங்க தலைவரா இருக்காங்களா, என்ன இருக்கு, சீமானுக்கே போட்டுட்டு போவோம் தமிழ் தேசியன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்சியில ஜெயலலிதா முடிவை மீறி ஆஹ் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் எடப்பாடி அநீதியான முடிவு எடுத்தாரு. நாம ரெட்டலைக்காக ஏன் எடப்பாடிக்கு போடணும், ரெட்டலை இருக்க எடப்பாடிக்கு எடப்பாடி ரெட்டலை போடக்கூடிய ஓட்டு எடப்பாடிக்கு போடக்கூடிய ஓட்டு எடப்பாடிக்கு போடக்கூடிய ஓட்டு பறையர் தேவேந்திரர்களோட வளர்ச்சி அதிகாரத்தை எடப்பாடி கொங்குல ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாமளே அவருக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் அதை சீமான்ட்ட கொடுப்போம்னு ரெட்டலை அதிமுக காரங்க நினைக்கிறாங்க. இப்படி நினைச்சவங்க தான் சீமானுக்கு பதினாறு சதவீத ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த பதினாறு சதவீதம்ங்கிறது ஈரோடு கிழக்கு பதினாறு சதவீதம் இல்ல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஐயா சி வி சண்முகம் அவர்களே, தமிழகம் முழுவதுமான பதினாறு சதவீதம், அதை விட அதிகம் வரும், பொறுத்திருந்து பாருங்க. Raveendran துரைசாமி கணக்கு தப்பாது.
சார், அது வந்து தமிழகத்துக்குரிய பதினாறு சதவீதம்னு சொல்றீங்க, அது எப்படி சார், எந்த வகையில நியாயம்? ஏன்னா அவர் வந்து எயிட் பர்சன்ட்ல இருக்கிறாரு, அப்போ இந்த ஒரு எலெக்ஷன்லயே பதினாறு பர்சன்டேஜுக்கு வந்துட்டாருன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
அதுதான் கணேஷ், ஒன்றரை பர்சன்ட் எடுத்தாரு விக்கிரவாண்டியில, ஒன்றரை பர்சன்ட் எடுத்தாரு விக்கிரவாண்டியில.
ம்.
ஆமா.
ரெண்டு பெர்சன்ட் எடுத்தாரு நாங்குநேரியில.
ம்.
ஹரிநாடாரோட ஓட்டு குறைவு. ஹரிநாடார் ரெண்டரை பெர்சன்ட் எடுத்தாரு, ரெண்டு பெர்சன்ட் எடுத்தாரு.
ம்.
ஆனா சட்டமன்ற தேர்தல ஆறு புள்ளி எட்டு எடுத்தாரு. ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இந்த கதை தெரியும். அதனாலதான் அவர் இன்னைக்கு சி சிஎம்ஆ இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். அவர் ஆறு புள்ளி எட்டு எடுத்ததுதான் stalin சிஎம்ஆ இருக்கிறதுக்கு இது இன்னைக்கும் ஒரு காரணம். அதிமுக திமுக அரசியல் செத்து போச்சு. stalin அரசியல், எடப்பாடி அரசியல், எடப்பாடி பிளஸ் பன்னீர்செல்வம் அரசியல், seeman அரசியல் வந்துட்டு களத்துக்குள்ள நின்னாரு சீமானுங்கிறதும் கமலஹாசனும் தினகரனும் களத்துக்குள்ள நிக்கலங்கிறது தான் ஆறு புள்ளி எட்டு போனாரு.
ம்.
கமலஹாசனும் தினகரனும் வெள்ளூர் ஆஹ் விக்கிரவாண்டி நாங்குநேரி களத்துக்குள்ள நிக்கலங்கும் போதுதான் அவங்க பலகீனம் அடைஞ்சாங்க. இவர் ஆறு புள்ளி எட்டு போனாரு. இன்னைக்கு எடப்பாடி விக்கிரவாண்டி களத்துல நிற்காதும் ஈரோடு களத்துல நிற்காததும் வன்னியர் அல்லாதவர்கள்ட்ட பலகீனம் அடைவாரு. குறிச்சு வச்சுக்கிடுங்க சி வி சண்முகம் அவர்களே, குறிச்சு வச்சுக்கிடுங்க. எடப்பாடி களத்தை விட்டு ஓடுனதுல வன்னியர் அல்லாதவரிடம் பலகீனம் அடைவாரு, பறையரிடம் பலகீனம் அடைவாரு, செங்குந்தரிடம் பலகீனம் அடைவாரு, அகமுடையாருக்கு பலகீனம் அடைவாரு, உடையார்களிடம் பலகீனம் அடை அடைவாரு. எத்தனை உடையார், அகமுடையார், செங்குந்தர், பறையர் செகண்ட் லெவல் லீடர் அதிமுக இருக்காங்க. ஊரை எல்லாம் ஏமாத்த முடியாது. பெரியாருக்கு பாரத ரத்னா வாங்கி கொடுப்போம்னா என் நண்பர் கே பி முனிசாமி செங்குந்தர்களையும் பறையர்களையும் ஏமாத்த முடியாது. அடுத்தால ஈரோடு கிழக்குல நிற்காதது நான் வெள்ளாளர் காங்கிரஸ் மத்தியில எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பலகீனப்படுத்துது. அப்கோர்ஸ் இந்த ரெண்டுலயும் பெரிய அளவு ஐம்பது சதவீதத்துக்கு மேல அந்த இடத்துல உயர்ந்து நிற்கிறது தமிழக முதல்வர் stalin தான். அது நான் மறுக்க வரல. ஆனா அடுத்தபடியா அந்த பலன் அடைகிறது நாம் தமிழர் seeman. களத்துக்குள்ள என்டிஏ அண்ணாமலை ஈரோடு கிழக்குல நிற்காதது என்டிஏக்கு பலகீனம். விக்கிரவாண்டியில நின்று போனது டாக்டர் ஐயாவுக்கும் என்டிஏக்கும் பெரிய பலம். அண்ணாமலையோட அந்த இதுல இன்னைக்கு வடதமிழ அரசியல் என்டிஏ வன்னியர் வெர்சஸ் அதிமுக பரையர்னு ஆயிற்று. களத்தை கோட்டை விட்டதுல எடப்பாடி அங்கேயும் சிக்கிக்கிட்டாரு, இங்கேயும் சிக்கிக்கிட்டாரு. கமலஹாசன் தினகரனுக்கு ஏற்பட்ட பலகீனம் சீமானால எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படும். பொறுத்திருந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதை உணர்த்தும்.
நீங்க இப்படி சொல்றீங்க சார். நான் இதே மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் தான் நான் வச்சேன். என்ன அப்படின்னா வந்து அவர் வந்து அவரோட ஃபோக்கஸ்ல போயிட்டு இருக்கிறாரு, நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுவே வந்து இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் கோர்ட் பண்றதே அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவா போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்டு சுரேஷ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன பேசுறீங்க கணேஷ், காளியம்மாள் அவரோட ரைட் ஹேண்டா இருந்தவங்க அவங்க காணோம், பசுபதி பாண்டியன் அவங்க ஒரு சைட்ல காணாம போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாருமே வந்து தெரியாத ஒரு முகமா தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவரை விட்டு எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. அவர் இனிமேல் வந்து அவரோட அரசியலே வந்து முடிஞ்சு போயிடுச்சு, பூஜ்ஜியம் ஆயிடுச்சு அப்படின்னு பேசுறாங்க. இந்த அடுத்த அடுத்த எலெக்ஷன்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீ இதை பாப்ப அப்படின்னு சொல்றாங்க.
இப்படி வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசுறக்கூடியவங்களாலதான் சீமானுக்கு சிம்பதி வருது. இவங்க அறியாமையில பேசுறாங்க, வன்மத்துல பேசுறாங்க. அதுதான் சீமானுக்கு சிம்பதியா ஆதரவு பெறுகுது. சீமானோட ஸ்ட்ரக்சர்ட் ஸ்ட்ரென்த் ஈரோடு கிழக்குல ஒரு சதவீதம்,
ம்.
ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த் உள்ளாட்சி ஸ்ட்ரென்த் ஒரு சதவீதம். சீமான் பிரச்சாரத்துல எடுத்தது ஆறு புள்ளி மூணு.
ம்.
அதிமுக அணியோட ஸ்ட்ரென்த் முப்பது, எடப்பாடிக்கு ஈர்ப்பு இல்லாம அவர் எடுத்தது இருபத்தஞ்சு.
சரி.
சீமான் பிரச்சாரத்தால அஞ்சு புள்ளி மூணு பணபலத்துக்கு எதிராக உயர்த்துறாரு. என்ன அங்க கட்சிக்காரங்களை வச்சா அவர் அந்த ஆறு புள்ளி மூணு எடுத்தாரு. நான் கட்சிக்காரங்களை கொஞ்சம் குறை சொல்ல வரல, கட்சிக்காரங்களை இருந்து உள்ளாட்சியில் எடுத்தது ஒரு சதவீதம் தானே, உள்ளாட்சியில் எடுத்தது ஒரு சதவீதம் தானே.
ம். சரி. அப்ப கட்சிக்காரங்களே தேவையில்லை அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா நீங்க?
அப்படியெல்லாம் தேவையில்லாம கிடையாது. ஆம் ஆத்மி கட்சி டைப்பும் சீமான் கட்சி டைப்பும் இதுதான்.
ம்.
சிங்கிள் லீடர்ஷிப்பை வச்சு வரக்கூடிய கட்சி லீடர் கட்சி தான். இப்ப விஜய் பாருங்க, அவரை முன்னாடி வச்சுக்கிட்டே கட்சிக்காரரு டம்மி பண்ணி இவர் பேசுறாரு, ஆதவ அர்ஜுனா பேசுறாரு.
ம்.
ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு ஸ்டூஜி மாதிரி விஜய் இருக்கிறாரு. விஜய் எல்லாம் ஒரு ஆளாங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் பேசுறாரு. விஜய் மனசு அங்க சிதிலம் அடைஞ்சு முகம் வாடுது, சுண்டி போகுது. பரிதாபமா அதை ஏத்துக்கிட்டு இவங்களை வச்சுதான் பொழப்பு நடத்தணும்னு போயிட்டு இருக்காரு விஜய். சீமான்ட்ட அது நடக்குமா? இருக்கிறேன்னா இரு, இல்லைன்னா போடா. இதுதான் லீடர்ஷிப். இந்த லீடர்ஷிப் தான் சீமான வளர்க்குது, கோலத்தனம் அல்ல.
ம்.
புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்களுக்கு புரியும். சரியா தப்பாங்கிறதுக்குள்ள வரலனா.
ம்.
அண்ணாவின் தன்மை பெருசு, அது அது வேற தன்மை.
சார், கூட யாருமே ப- படை பலம் இல்லைன்னா எப்படி சார் ஜெயிக்க முடியும்? தம்பி பலங்கள் இல்லைன்னா எப்படி ஜெயிக்க முடியும்? அது எல்லாத்தையும் எல்லாருமே பிரிஞ்சு போய்கிட்டே இருக்காங்களே, அந்த தம்பி பலங்கள் வந்து கம்மி ஆயிட்டே இருக்கே சார்.
ஒருத்தர் போனா நூறு பேர் வராங்க, ஓட்டர்ஸ் வாரான் டைரக்டா.
ம்.
உள்ளாட்சி தேர்தல்ல மூணு சதவீதம் எடுத்த ஆம் ஆத்மி பஞ்சாப்ல ஆட்சியை பிடிக்குது, நாற்பது சதவீதம் எடுக்குது. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சதவீதம் எடுத்த நாம் தமிழர் மக்களவை தேர்தலில் சீமான் பிரச்சாரத்தால எட்டு எடுக்குது. மக்களவை தேர்தலில் எட்டு எடுக்குதுன்னா விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானை ரொம்ப பெருசா தூக்குது. விஜய் லீடர்ஷிப்ல அடிபடுறாரு, அடிப்படை அடிப்படை சீமான் லீடர்ஷிப் துணிச்சனால லீடர்ஷிப்னு ஏறி போயிட்டு இருக்குது. ஆயிரம் உதாரணத்தை எதுக்கு சொல்றேன், அது சப்கான்சியஸ்ல ஒவ்வொருத்தனுக்கும் பதியும். சீமான் துணிஞ்சு தனிச்சு நிற்கிறாப்புல, எடப்பாடியும் சேர்த்து அடிக்கிறாப்புல, விஜய் எடப்பாடி அடிக்க முடியாம வியாபார அரசியல் பண்ண முயற்சி பண்றாப்புல. கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு லீடர்ஷிப்ல சீமானை உயர்த்துது. நான் தான் சொன்னேன் இன்னைக்கு அது நடக்குது. அடுத்தபடியா இந்த விஜயலட்சுமி இந்த மேட்ரு சீமான் வந்து stalin நான் உயர்ந்து வளர்ந்து நிற்கிறேன்னு சவால் விடக்கூடிய அளவுக்கு கொண்டு நிறுத்துது.
சரி.
இதெல்லாம் சீமானுக்கு வந்து அவர் லீடர்ஷிப்லயும் அவர் தைரியத்திலையும் தான் நடக்குது. பட் கேடர்ஸ் வராங்க, துணிஞ்சு வராங்க. இன்னும் சொல்ல போனா சீமான அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு எத்தனை பேர் என்கிட்ட கதறி அழுதாங்க தெரியுமா?
ம்.
எப்படியாவது நீங்க அரெஸ்ட் பண்ணா பாத்துக்கிடுங்கன்னு என்கிட்டயே சொன்னாங்க. எனக்கு தெரியும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு. அரெஸ்ட் பண்ணா stalin உக்கு பிறந்த நாள் மார்ச் ஒண்ணு சீமான் அரெஸ்ட் தான் ஹைலைட் ஆகும், பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். அதனாலதான் அவரு stalin பிறந்த நாளுக்கு முன்னாடி வந்து இங்க வந்தாரு விசாரணைக்கு.
Thank you so much. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார் வெகு விரைவில். Sorry for small gap. நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.